மனிதன் சமூக வாழ்க்கையை மேற்கொண்டுவிட்ட ஒரு மிருகம் என்றார் ஒரு ஆங்கில அறிஞர். காட்டு மிராண்டிகளாக சிதறி கிடந்த மனிதர்கள் குடிபெயர்ந்து ஊர்ந்து வந்து ஓரிடத்தில் சேர்ந்தார்கள். அதனால் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்த இடம் ஊர் என்று அழைக்கப்பட்டது. அதில் பலர் நகர்ந்து வந்து பெருங்கூட்டமாக ஓரிடத்தில் குடியேறினார்கள். அந்த இடம் நகரம் என்று அழைக்கப்பட்டது. தனி மனிதர்கள் சமூகமாகிவிட்டார்கள். தனி மனிதனுக்காக நியதிகளோடு சமுதாயத்திற்காக சில சம்பிரதாயங்களும் உருவாயின. அந்த சம்பிரதாயங்களுள் சில புனிதமாக கருதப்பட்ட தர்மங்கள் ஆயின. கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை பிள்ளைகள் உறவு, தாயாதிகள் பங்காளிகள் உறவு, ஊர் பொது நலத்துக்காக கூட்டுறவு முதலியவைகள் தோன்றின. தந்தை வழி தோன்றல்கள் எல்லாம் பங்காளிகளாகவும், தந்தையுடன் பிறந்த சகோதரிகளெல்லாம் சம்பந்திகளாகவும், தாய் வழி தோன்றல்கள் தாயாதிகளாகவும் ஒரு மரபு உருவாயிற்று. வார்த்தைகளை கவனியுங்கள். தந்தை வழி பங்குடையவன் என்பதாலே பங்காளியாகவும், தாயை ஆதியாக வைத்து விளைந்த சகோதரத்துவம் தாயாதி என்றும் கூறப்பட்டது. சகோதரன் என்ற வார்த்தையை சக உதரன், ஒரே வயிற்றில் பிறந்தவன் என்பதை குறிக்கும். சம்பிரதாயங்களாக தோன்றிய உறவுகள் மரபுகளாகி அந்த மரபுகள் எழுதாத சட்டங்களாகி விட்டன. இந்த உறவுகளுக்குள்ளும் பொதுவாக சமூகத்திலும் நிலவ வேண்டிய ஒழுக்கங்கள் சம்பிரதாயங்களாகி மரபுகளாகி அவையும் சட்டங்களாகி விட்டன. இந்த சட்டங்களே நமது சமூகத்தின் கௌரவங்கள். இந்த வேலிகள் நம்மை காவல் செய்கின்றன. இந்த உறவுகள் ஒழுக்கங்களுக்கும் நிம்மதிக்குமாக உருவாக்கப்பட்டவை. ஆனால் இவை மட்டும்தானா உறவுகள்? இந்து மதம் அதற்கொரு விளக்கம் சொல்கிறது. பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை என்பது இந்து மத தத்துவம். பிறப்பின் உறவுகளே பேதலிக்கின்றன. பெற்ற தந்தையை பிச்சைக்கு அலையவிடும் மகன் இருக்கின்றான். கட்டிய தாரத்தையும் பட்டினி போடும் கணவன் இருக்கின்றான். தாயை தவிக்கவிட்டு தாரத்தின் பிடியில் லயித்து கிடக்கும் பிள்ளை இருக்கின்றான். கூட பிறந்தவனே கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி எதிராக நிற்கின்றான். சமூக மரபுகள் இவற்றை ஒழுக்கக்கேடாக கருதவில்லை. முதலில் நமது சமூகங்களுக்கும் இவையும் ஒழுக்கக்கேடுகள் என்று போதித்தது இந்து மதம்.
அலுவலகத்தில் வேலை பார்க்கிறோம். வேலையிலிருந்து விலகியதும் வேலை பார்த்த இடத்தை மறந்து விடுகிறோம். அந்த பிணைப்பு கூலிக்காகவே. ஹோட்டலில் அறை எடுத்துக்கொண்டு தங்குவது போல சில உறவுகள், சொந்த வீட்டில் வாழ்வது போல சில உறவுகள். ஆயிரம் வாசல் இதயம், யாரோ வருகிறார்கள், யாரோ போகிறார்கள். வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுங்குகிறார்கள், செத்தப்பின் ஒப்புக்காக அழுகிறார்கள். இரண்டு ஆத்மாக்கள் ஐக்கியமாகி ஒரு ஆத்மா தாக்கப்படும் போது இன்னொரு ஆத்மாவும் இயற்கையாக துடிக்குமானால் அந்த உறவே புனிதமான உறவு. பிறப்பில் சொந்தமிருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அது மனிதனாயினும் சரி, நாய் பூனையானாலும் சரி, எங்கே பந்தம் ஏற்றத்தாழ்வுகளில் சேர்ந்து வருகிறதோ அங்கேதான் உறவு இருக்கிறது. கண்ணீரை துடைக்கின்ற கைகள், காயத்துக்கு கட்டுப்போடும் கைகள், வறுமையில் பங்கு கொள்ளும் உள்ளம், சோதனையில் கூடவே வரும் நட்பு, உறவு பூர்த்தியாகி விடுகிறது. இதற்கு புராணத்திலிருந்து ஒரு பகுதியை உதாரணம் காட்டி விரிவுரை தருகிறார் திருமுருக கிருபானந்த வாரியார். அதை அவருடைய வாசகத்திலேயே தருகிறேன். இடர் வந்த காலத்தில் தான் சிநேகிதர், பந்துக்கள் முதலியவர்களுடைய அன்பை திட்டமாக அளந்தறியலாம். நமக்கு வரும் இடர்தான் சிநேகிதரையும் உறவின் முறையினரையும் அளக்கும் அளவுகோல். ஆதலால் அக்கேட்டிலும் ஒரு பயன் உள்ளது என்றார் பொய்யில் புலவர். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளையினரை நீட்டி அளப்பதோர் கோல். இது சம்பந்தமாக தர்மர் கேட்க பீஷ்மர் கூறிய சுவாரஸ்யமான குட்டி கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். காசிராஜனுடைய தேசத்தில் ஒரு வேடன் தனது பானத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு மானை தேடி போனான். அங்கு ஒரு பெரிய வனத்தில் மான்கள் அருகில் இருக்க கண்டு மாமிசத்தில் இச்சையுடைய அந்த வேடன் ஒரு மானை அடிக்க குறிவைத்து கூரிய பானத்தை விடுத்தான். தடுக்க முடியாத அந்த பானம் குறி தவறியதால் அக்கானகத்திலுள்ள ஒரு பெரிய தழைத்த மரத்தின் மீது பாய்ந்தது. கொடிய விஷம் தடவிய கணையினால் மிக்க வேகத்துடன் குத்தப்பட்ட அந்த மரம் காய்களும் இலைகளும் உதிர்ந்து உலர்ந்து போயிற்று. வானலாவி வளர்ந்தோங்கி இருந்த அத்தருவானது அவ்வாறு உலர்ந்த போது அதன் பொந்துக்களில் வெகு நாள்களாக வசித்திருந்த ஒரு கிளி அம்மரத்தின் மேலுள்ள பற்றினால் தன் இருப்பிடத்தை விடவில்லை. மரத்தின் மீது நன்றி உள்ளம் கொண்ட அந்த கிளி வெளியே வராமலும் இரை தேடாமலும் களைப்புற்றும் குரல் தழுதழுத்தும் மரத்துடன் கூடவே உலர்ந்தது. மரம் செழிப்புற்றிருந்த போது அதனிடம் சுகித்திருந்தது போல் அது உலர்ந்து துன்புறும் போதும் அதனை விட்டு பிரியாமல் தானும் துன்புற்றிருந்து அந்த கிளியின் உயர்ந்த குணத்தை என்னவென்று சொல்வது?
அக்கிளி அம்மரத்தைப் போலவே சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதைக் கண்ட தேவேந்திரன் திகைப்படைந்தான். மனிதர்களுக்கு கூட இல்லாத கருணையை இந்த பட்சி அடைந்திருப்பது எவ்வகை என்று நினைத்தான். பிறகு இதில் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை, எல்லா பிராணிகளிலும் குணம் குற்றமெல்லாம் காணப்படுகின்றன என்ற எண்ணமும் இந்திரனுக்கு உண்டாயிற்று. இங்கனம் எண்ணிய இந்திரன் மானிட உருவெடுத்து ஓர் அந்தணன் வடிவமாக பூமியில் இறங்கி அந்த பட்சியை பார்த்து, ஓ பட்சிகளில் சிறந்த கிளியே, கிளியாகிய உன்னை நான் கேட்கிறேன், உலர்ந்து போன இந்த மரத்தை ஏன் விடாமல் இருக்கிறாய் என்று கேட்டான். இமயவர் தலைவனாம் இந்திரனால் இவ்வாறு கேட்கப்பட்ட கிளியானது அவனுக்கு தலை வணங்கி நமஸ்காரம் புரிந்து, தேவராஜாவே, உனக்கு நல்வரவு, நான் தவத்தினால் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிற்று. தேவேந்திரன் நன்று நன்று என்று கூறி என்ன அறிவு என்று மனத்திற்குள் கொண்டாடினான். அறிவில் சிறந்த பறவையே, இலைகளும் காய்களும் இன்றி உலர்ந்து பறவைகளுக்கு ஆதரவற்ற இம்மரத்தை ஏன் காக்கிறாய்? இதுதான் பெரிய வனமாயிருக்கிறதே. இலைகளினால் மூடப்பட்ட பொந்துகளும் சஞ்சரிக்க போதுமான இடமுள்ள இன்னும் அழகான மரங்களும் அநேகம் இப்பெரிய வனத்தில் இருக்கையில் முதிர்ச்சியடைந்து சக்தியற்று ரசம் வற்றி ஒளிக்குன்று கெட்டுப்போன இந்நிலையற்ற மரத்தை புத்தியினால் ஆராய்ந்து பார்த்து விட்டுவிடு. இந்திரனின் இந்த வார்த்தையை கேட்டு தர்மாத்மாவான அந்த கிளி மிகவும் நீண்ட பெருமூச்செறிந்து துயரத்துடன் பின்வருமாறு சொல்லத் தொடங்கிற்று. மகாபதியே, இந்திராணியின் கணவனே, யாவராலும் வெல்ல முடியாத தேவர்களில் இருக்கும் பொன்னுலகத்தில் வசிக்கும் நீ நான் கூறுவதை தெரிந்து கொள். அநேக நற்குணங்கள் பொருந்திய இந்த மரத்தில் நான் பிறந்தேன். இளமை பருவத்தில் நன்றாக பாதுகாக்கப்பட்டேன். பகைவர்களாலும் பிடிக்கப்படாமல் இருந்தேன். மழை, காற்று, பனி, வெயில் முதலிய துன்பங்களால் வருந்தாது இத்தருவில் சுகித்திருந்தேன். இந்திரனே, நான் பிறந்து வளர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்த மரத்தை நான் விடும்படி நீ சொல்வது தகாது. நல்ல நிலைமையில் இருந்ததை அடுத்து பிழைத்தவன் கெட்ட நிலைமைக்கு வந்தவுடன் அதை எப்படி விடலாம்? இதை கேட்டதும் மகிழ்வுற்ற இந்திரன் அதன் நன்றி அறிவையையும் தயையையும் எண்ணி திருப்தியுற்று தர்மம் தெரிந்த அக்கிளியை பார்த்து ஒரு வரம் கேள் என்று சொன்னான். அப்போது அக்கிளியானது தன் நன்மையை குறித்து வரம் கேட்கவில்லை. எப்போதும் பிறர் நோவாமையை பெரிதாக கருதிய அந்த கிளி, ஏ தேவர் கோமானே, இம்மரமானது நன்றாக செழித்து தழைத்து ஓங்க வேண்டும் என்றது.
அப்பறவையினுடைய உறுதியான பக்தியையும் நிரம்பின நல்லொழுக்கத்தையும் அறிந்து களிப்புற்ற இந்திரன் உடனே அம்மரத்தின் மீது அமிர்தம் பொழிந்தான். அதனால் அத்தரு கனிகளும் இலைகளும் கிளைகளும் உண்டாகி தழைத்தது. கிளியினுடைய உறுதியான பக்தியால் அம்மரம் முன்னை காட்டிலும் மிகவும் நன்றாக செழித்தது. நன்றி அறிவு, இரக்கம் இந்த குணங்களின் பயனாகிய அச்செய்கையினால் கிளியும் அத்தருவில் இனிது மகிழ்ந்திருந்தது. தன் ஆயுள் முடிந்த பிறகு இந்திரலோகத்தை அடைந்தது. அவ்வளவுதான் கதை. உரிமை உள்ள உறவும் உண்மையுள்ள அன்பும் நேர்மையுள்ள நட்பும் நம்பிக்கையுள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை. இதுவே வெற்றியின் ரகசியம். நல்லதை மட்டுமே நினைக்கும் மனதில் மகிழ்ச்சி எப்போதும் இருக்கும். அந்த உறவை எல்லோருக்கும் பிடிக்கும். உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன். உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம் கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம், வெண்மேகமே புது அழகிலே நானும் இணையலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை. ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம். இனி எல்லாம் சுகமே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.